வைகாசி விசாகம் தீமையை அழித்து இருளை நீக்க அவதரித்த முருகப்பெருமானின் தெய்வீகப் பிறப்பை குறிப்பதே வைகாசி விசாகமாகும். தமிழ் மாதமான வைகாசியில் விசாகம் நட்சத்திரத்தில் கொண்டாடப்படும் இந்த சுப நிகழ்வு தீமை, அகங்காரம் மற்றும் அறியாமையின் மீதான நன்மையின் வெற்றியை குறிக்கிறது. இந்த புனித நிகழ்வை கௌரவிக்கும் வகையில் மூன்று நாட்கள் சிறப்பு வேல் அர்ச்சனை, தூய்மை மற்றும் அக எழுச்சிக்காக பஸ்ம அர்ச்சனை ஆகியவற்றை ஏற்பாடு செய்துள்ளது. இந்த நிகழ்வு இறுதி நாளான சக்தி வாய்ந்த சத்ரு சம்ஹார திரிசதி ஹோமத்துடன் நிறைவடைகிறது. இது எதிரிகளை தோற்கடிக்கவும் தடைகளை நீக்கவும் இந்த புனித சேவையில் இணைந்து மூன்று நாட்கள் பக்தி பயணம், விரதம், பிரார்த்தனை மற்றும் அகமாற்றத்தில் உங்களை ஈடுபடுத்திக் கொள்ளுங்கள். இது நற்குணங்களை வளர்க்கவும் மன உறுதியை பலப்படுத்தவும் எதிர்மறை எண்ணங்களையும் எதிரிகளால் ஏற்படும் தடைகளை அகற்றவும் வாழ்க்கையின் அனைத்து பகுதிகளிலும் வெற்றிக்கு வழிவகுக்கவும் உதவும். இந்த வைகாசி விசாகத்தில் முருகப்பெருமானின் பிறப்பை கொண்டாடுவதுடன் அவரது தெய்வீக சக்தியை உங்களுக்குள் எழுப்புங்கள். இன்றே இந்த சக்தி வாய்ந்த சேவையை முன்பதிவு செய்து வெற்றி மற்றும் ஆன்மீக ரீதியான உயர்ந்த அமைதியான வாழ்க்கைக்காக முருகப்பெருமானின் அருளை பெறுங்கள். இன்றே உங்கள் பூஜையை முன்பதிவு செய்யுங்கள். ஏனெனில் குறைந்த எண்ணிக்கையிலான இடங்கள் மட்டுமே உள்ளது. முருகப்பெருமான் உங்களுடன் இருக்கையில் எந்த சவாலும் கடினமானதல்ல. இந்த வைகாசி விசாகத்தில் மூன்று நாள் பிரம்மாண்டமான வேல் அர்ச்சனை மற்றும் பஸ்ம அர்ச்சனை சேவையில் இணையுங்கள்.
மேலும் விவரங்களுக்கு homam and pooja service eight eight two five seven five eight seven two one W W W dot Shastrigal dot net.